இப்போ நிமிர்ந்து நடக்காமல் கூன் போட்டு உட்கார்றாங்களே, ஒரு வண்டி ஓட்டும்போது கூன் போட்டுக்கிட்டே வண்டி ஓட்டுறது, அப்புறம் வந்து நடக்கும்போது நிமிர்ந்து நடக்காமல், உட்காரும்போது நிமிர்ந்து இருக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் கூன் போட்டு உட்கார்றாங்க, வளைஞ்சிக்கிட்டு உட்கார்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, வீட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு அவமானம், அவங்க அவமானப்படுத்தப்படலாம். அவங்க அப்பாவாலேயோ அம்மாவாலேயோ கணவனாலேயோ மனைவியாலேயோ அவமானப்படுத்தப்படலாம். அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து பெற்றோர்களால் அவமானப்படுத்தப்படலாம். இது வந்து தாழ்வு மனப்பான்மை. நம்மளை ஒரு மற்றவங்க அவமானப்படுத்தும் போது நம்மளால் நிமிர்ந்து உட்கார முடியாது. அதனால் நிமிர்ந்து உட்காருவது என்பது ஒரு அவமானம். அவங்க அவமானப்படுத்தப்படுறாங்க, அவங்க முதுகு வளைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க மனசில் அவமானங்கள் இருக்குது, நிறைய அவமானம் இருக்குது, நிறையா வாழ்க்கையில் அவமானங்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் நிமிர்ந்து நடக்கிறாரு, நிமிர்ந்து உட்காருகிறாருன்னா ஒரு நல்ல மரியாதையோடு அவர் வாழ்கிறார் என்று கூட நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். மரியாதையோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒருத்தர் நிமிர்ந்து நடக்கிறார், நிமிர்ந்து உட்காருகிறார், நிமிர்ந்து வாகனங்களை ஓட்டுகிறார் என்றால் அவர் தனது வாழ்க்கையில் மரியாதையோடு இருக்கிறார், மரியாதையோடு நடத்தப்படுகிறார் அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர்கிட்ட தாழ்வு மனப்பான்மை இல்லை, அவமானங்கள் இல்லாமல் இருக்கலாம். அதனால் நிமிர்ந்து நடப்பது என்பது ஒரு நல்ல நல்ல விஷயம். இது ஒரு அப்போது ஒருத்தர் கூன் போடுறாரு, இப்போ முதுமையில் ஒருத்தர் கூன் போட்டு நடந்துட்டு இருப்பாங்க சில பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாட்டி தாத்து. அப்போ அவங்களுக்கு என்ன அர்த்தம்? அவங்க இளமையில் அவமானங்களை சந்திச்சிருக்காங்க, தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் முதுமையில் அவங்க கூன் போட்டுட்ருக்காங்க, முதுகு வளைந்து விட்டது, அவங்களால முதுமையில் நிமிர்ந்து உட்கார முடியவில்லை. இளமையில் அவர்கள் நிமிர்ந்து வாழாததால் முதுமையில் அவர்களால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை, உட்கார முடியவில்லை, நடக்க முடியவில்லை. நிமிர்வு என்பது ஒரு மரியாதை, நிமிர்வு என்பது ஒரு உயர்வு. அதனால் முதுகு வளைஞ்சிருக்கிறது, முதுகு வளைஞ்சு உட்கார்றது. அதனால் பெரும்பாலும் நீங்கள் வந்து சோபா செட்டில் உட்காரணும், இந்த மாதிரியான ஆசைகளெல்லாம் வந்து குறைச்சிக்கோங்க. ஆடம்பரமாக வாழ்கிறது உங்களை வந்து ஒரு தாழ்வான நிலைக்கு தான் கூட்டு போகும். வீட்டுக்கு வந்தோடனே படுத்துருவாங்க, எப்பவும் படுத்தே கிடக்குன்னு தோணும், சோம்பேறித்தனம். இதுக்கெல்லாம் காரணம் அவங்க உடம்புல ஒரு நிமிர்வு தன்மை இல்லை. நிமிர்வு தன்மை இருந்தால் தான் வீட்டுக்கு வந்தால் உட்காரணும்னு தோணும். நீங்கள் ஒரு டிவி பார்க்கும்போது கூட இப்படி உட்காந்து பாருங்கள், நிமிர்ந்து பாருங்கள். டிவி பார்க்க இப்படி இப்படி உட்காந்து இப்படி பார்க்காதீங்க. உங்கள் பிள்ளைகள் இப்படி நிமிர்ந்து உட்காருங்க, நிமிர்ந்து உட்கார்ந்து ஒரு டிவி பாருங்கள். அதுவே பயங்கர இடுப்புக்கு ஒரு ரொம்ப ஒரு வலியை தரும், ஒரு உயர்வை தரும். இடுப்புக்கு நல்ல ஒரு பயிற்சி இது. டிவி பார்க்கும்போது, யார்கிட்டயாவது உட்காந்து பேசும்போது, என்ன பண்ணலாம் அடுத்து, பழைய எதையாவது யோசிக்கும்போது கூட, ஒரு சேரில் உட்காரும்போது கூட நிமிர்ந்து உட்கார்வதற்கு ஏற்ற ஒரு சேரை வடிவமைக்கணும். நீங்கள் பிளாஸ்டிக் சேர்லலாம் உட்காந்திங்கன்னா பள்ளமாக இருக்கும், அது உங்கள் முதுகை நேராக உட்கார விடாது. சமதளமாக இருக்கணும். நீங்கள் உட்காருகிற அந்த பரப்பு இருக்குல்ல, அது சமதளமாக இருக்கணும். ஒரு பள்ளமாக உங்களை நல்லா சாய்ச்சி சொகுசாக உட்கார வைக்கிறேன்ற பேரில் உங்கள் முதுகை நேராக நிற்க விடாத அந்த நாற்காலிகள் உங்கள் வீட்டில் இல்லாமல் இருப்பது நல்லது. சமதளமான நாற்காலியை உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. நல்லா ரொம்ப சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் இப்போ இப்படி இருக்கும் உட்கார்றது.
சாயிறது இப்படி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? அதில் சாஞ்சிருவீங்க. அப்படிலாம் இல்லாமல் இப்படி இருக்கிற சேர், இந்த மாதிரியான சேரை வந்து நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. நிமிர்வுங்கிறது வந்து மரியாதை, உயர்வு, அதன் வெளிப்பாடு தான் அந்த நிமிர்வு.